இயேசு நல்லவர். எரிகோ என்ற பட்டினத்தின் வாசலிலே பர்திமேயு என்ற ஒரு குருடன் பிச்சை எடுக்கும் தொழிலை செய்து கொண்டிருந்தான். தினமும் அங்கே வருகிறவர் போகிறவர் இடத்தில் உதவிகளை கேட்பான். ஐயா, எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று சொல்லி பலரிடம் கெஞ்சுவான். இது அவனுடைய வழக்கம். ஒரு நாள் அதிகமான ஜனங்கள் நடக்கும் சத்தத்தை அவன் கேட்டபோது, இது என்ன சத்தம் என்று சொல்லி அருகில் இருப்பவர்களிடம் விசாரித்தான். அவர்கள், இயேசு வந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். அவன் இயேசுவை குறித்து அவர் அநேகருக்கு உதவி செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர் என்று கேள்விப்பட்டிருந்தான். உடனே அவன், இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், உதவி செய்யும் என்று கூப்பிட்டான். அவன் முதல் முறை கூப்பிட்ட போது அவனுடைய சத்தம் இயேசுவின் காதுகளில் எட்டவில்லை. அருகில் இருந்தவர்கள் அவனை அதட்ட ஆரம்பித்தார்கள். அமைதியா இரு என்று சொல்லி அவனை மிரட்டினார்கள். ஆனால் அவன் அமைதியாய் இருக்காமல், இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிக சத்தமாய் கூப்பிட்டான். இரண்டாவது முறை அவன் கூப்பிட்ட சத்தம் இயேசுவின் காதுகளில் எட்டின போது அவர் நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவனிடத்தில், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அவன், நான் பார்வை அடைய வேண்டும் என்று சொன்னான். உடனே இயேசு அவனுக்கு அற்புதம் செய்தார். அவன் பார்வை அடைந்தான். இதை கேட்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, எரேமியா 33:3 இயேசு சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். உங்களுக்கு உதவி செய்யும்படி நீங்கள் அநேகரிடத்தில் கேட்டிருக்கலாம், அநேகரை கூப்பிட்டு இருக்கலாம். ஆனால் ஒருமுறை உங்களுக்கு உதவும்படி நீங்கள் இயேசுவை கூப்பிட்டு பாருங்கள். அவர் நிச்சயமாய் உங்களுக்கு உதவி செய்வார், உங்கள் சூழ்நிலையை மாற்றுவார். ஆமென்.